இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கமிட்டி நிர்வாகிகளுடைய கருத்தரங்கம் கோவையில் இன்று தொடங்கி 2 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த கருத்தரங்கில் பங்கேற்பதற்காக தவெக தலைவர் விஜய் இன்று கோவை செல்ல இருக்கிறார். குறிப்பாக தனி விமானம் மூலம் அவர் கோவை செல்ல இருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக். தவெக தலைவர் விஜயை வரவேற்க அங்கு என்ன மாதிரியான சிறப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு, அங்க இருக்கக்கூடிய சூழல் என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடிகர் விஜயும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் வந்து இன்று கோவை வருகிறார். இதை கொண்டாடும் வகையிலும் சரி, இன்று வந்து தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கமிட்டி வாக்காளர்கள் முகவர்கள் கருத்தரங்கம் வந்து நடைபெறுகிறது 2 நாட்கள். அதையொட்டியும் வந்து அவருடைய வரவேற்பிற்கு பல்வேறு ஏற்பாடுகளை வந்து கட்சியினர் செய்திருக்கிறார்கள். தனி விமானம் மூலமாக சென்னையிலிருந்து சரியாக கோவை விமான நிலையத்துக்கு 11 மணி அளவில் வந்து விடுவார் என முதற்கட்ட தகவல்கள் கிடைத்திருக்கு. அவர் வெளியே வந்தவுடன் அவருக்குன்னு சிறப்பாக அந்த ஏற்படுத்தி கொடுக்கல அவருடைய வாகனத்துல வந்து ரோட் ஷோ மாதிரி அந்த வாகனத்துல வந்து அவர் வருவார் என கூறப்பட்டிருக்கு. விமான நிலையத்திலிருந்து அங்கிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில் வந்து அவர் தங்குகிறார். அங்கு அது வரைக்கும் வந்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவருக்கு வரவேற்பு அளித்து அவரை வந்து அங்க ஹோட்டலுக்கு அனுப்புகிறார்கள். அங்கிருந்து மதியம் 2 மணிக்கு மேல சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் ஹோட்டல்ல இருந்து குரும்பம்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தனியார் கல்லூரியில் நடைபெறக்கூடிய பூத் கமிட்டி அந்த கருத்தரங்கத்துல வந்து அவர் வந்து பங்கு பெறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா 3 மணி முதல் மாலை 7 மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி வந்து நடைபெறுகிறது. அதில் சுமார் ஒரு 4 மணி அளவுல அவர் வந்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் பேசக்கூடிய தொகுப்பை மட்டும் நேரடி கொடுப்பதற்கு கட்சியினர் வந்து திட்டமிட்டிருக்காங்க. மற்ற நிகழ்வு வந்து கல்லூரி வளாகத்துக்குள் நடப்பதனால அதை வந்து நேரடி கொடுக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற அவங்க தரப்புல கொடுத்திருக்காங்க. மேலும் இன்று வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 18 மாவட்டங்கள், அதாவது வந்து ஈரோடு, கரூர், திருப்பூர், நீலகிரி, கோவை, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களை வந்து பிரிச்சு தொகுதி வாரியாக 18 மாவட்டங்களாக அவங்க பிரிச்சிருக்காங்க. இன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 மாவட்டங்கள் வந்து பங்கு பெறாங்க. நாளை மீதமுள்ள மாவட்டங்கள் வந்து பங்கு பெறாங்க. 2 நாட்களும் வந்து மதியம் 3 மணிக்கு மேல மாலை 7 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. நடிகர் விஜயும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான அவர் வந்து இன்று வந்து அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சி ஆரம்பித்து சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரத்தை தாண்டி முதல் முதலாக கோவைக்கு வருகிறார். கோவைக்கு வரும் சூழல்ல அவருக்கு அந்த ஒய் பிரிவு வந்து பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு இன்று முதல், அதாவது வந்து அவர் ஏற்கனவே அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் இன்று அவர் வந்து நேரடியாக களத்துக்கு வரார். இன்றைக்கு வரும்போது அந்த ஒய் பிரிவு பாதுகாப்போட வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சியினரும் சரி அவருடைய ரசிகர்களும் சரி அதிக அளவில் கூடுவார்கள், அவரை பார்க்க வருவார்கள், செல்பி எடுக்க முயல்வார்கள் போன்ற காரணங்களால அவருக்கு வந்து கூடுதலாக அவர்களுடைய பவுன்சர்களும், அதாவது துபாயிலிருந்து அவருக்கான வழக்கமாக வரக்கூடிய துபாய் பவுன்சர் அணியும் கூடுதலாக பாதுகாப்பாளர்களும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவர் தங்கக்கூடிய இடங்கள்ல தொடர்ந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. மாநகர போலீசாரும் அவர் செல்லக்கூடிய நிகழ்ச்சி மற்றும் அவர் தங்கியிருக்கக்கூடிய ஹோட்டலுக்கும் வந்து பாதுகாப்பு கொடுப்பதற்கு திட்டமிட்டிருக்காங்க. கடந்த வரக்கூடிய சனி இன்று மற்றும் நாளை 2 நாட்கள் அவர் கோவையில் இருக்கிறார். கோவையில அவர் கட்சி பணிக்கான பணிகள்ல வந்து ஈடுபடுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த பூத் கமிட்டிங்கிறது ஒரு அரசியல் கட்சியோட மிகப்பெரிய முக்கியமான கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக மண்டல வாரியாக இந்த கூட்டமானது நடத்தப்படுகிறது. இந்த கூட்டத்தில் பங்கு பெறுவதற்காக இன்று Vijay தனி விமானம் மூலமாக கோவை வருகிறார்.
நன்றி கார்த்திக் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.